ஹாய் Ganga Kitchen வாங்க. இன்றைக்கி பாவக்காய் கிரேவி தான் செய்ய போகிறோம். நாங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப பொடிசாக இல்லாமல் திட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது ரசம் சாம்பாருக்கு எல்லாமே நல்லாயிருக்கும். ஆனால் கசப்பு இருக்காது. கொஞ்சம் நான் கசப்பே இல்லாமல் தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். அது கிரேவி செஞ்சோம்னா நம்ம நல்லாயிருக்கும். இப்போ வாங்க வெங்காயம் தக்காளி பார்த்துக்கலாம். வெங்காயம் பெரிய வெங்காயம் ஒன்று, பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி. இப்போ கருவேப்பிலையை நான் பொடிசாக கட் பண்ணிவிட்டேன். தக்காளி மட்டும் மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா இந்த பாவக்காய் பொரியலுக்கு தக்காளி அதிகமாக இருந்தால் தான் அந்த கசப்பு தன்மை இருக்காது. அதுக்காக தான் அந்த புளிப்பு வந்து பா தக்காளி புளிப்பு இருக்கிறதுனால க கசப்பு அதிகமாக இருக்காது. சாப்பிட மாட்டேன்றவங்க கூட கொஞ்சம் சாப்பிடுவாங்க. இப்போ கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிட்டேன். வாங்க இப்போ கடுகு டக்கு டக்கு கடுகு போட்டு வீடியோவில் இல்லை கடுகு கடலப்பருப்பு உளுந்து போட்டேங்க. பாருங்கள் நல்லா பொரிஞ்சு வருது கடுகு. இதுமாரி பசங்கள்லாம் நிறைய பசங்க பாவக்காய் சாப்பிட மாட்டாங்க. பெரியவங்க கூட பாவக்காய் விரும்பி சாப்பிட மாட்டாங்க, ஏன்னா கசப்புன்னு. இதுமாரி கிரேவி நிறைய தக்காளி போட்டு செஞ்சோம்னா அந்த கசப்பு இருக்காது. அதனால் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நான் வெங்காயம் போடுறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு, கடுகும் நல்லா பொரிஞ்சிச்சு. வெந்தயம் போடலை, உளுந்து கடலப்பருப்பு கடுகு தான் போட்டிருக்கேன். இப்போ கருவேப்பிலையும் வெங்காயமும் போட்டேன். இப்போ வதக்கலாம். இப்போ அது கூட கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். லேசாக தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கினா நல்லாயிருக்கும். அது வெங்காயம் கொஞ்சம் ரொம்ப வதக்கணும்னா திட்டமாக வதங்கினா போதும். இப்போ உப்பு நான் அதுக்கு தேவையான உப்பு இப்போயே போட்டுறேன். அப்புறம் நம்ம பார்த்து போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டால் இதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த காரம் கசப்பு அந்த புளிப்புலாம் வந்துச்சுன்னா அந்த கசப்பு த வராது சாப்பிட சொல்ல. இது சாதத்துக்கும் நம்ம பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம், அவ்வளோ நல்லாயிருக்கும் அது. இப்போ தக்காளி போட்டுடலாம். தக்காளி மட்டும் கொஞ்சம் நல்லா வதங்கணும். இப்போ ஒரு இருபது நிமிஷமும் ஒரு பத்து நிமிஷம் அப்படி நல்லா வதக்கிடணும். தக்காளி மட்டும் நல்லா வதங்கின பிறகு தான் நம்ம அடுத்தது பாவக்காய் போடணும். தக்காளி நல்லா வதங்கினா தான் அந்த பாவக்காய் போட்டோன்னா அந்த புளிப்பு உடனே பிடிச்சிக்கும், அப்போ நல்லாயிருக்கும். தக்காளி நல்லா வதங்கி வருது. இன்னும் கூட வதங்கணும். இன்னும் கூட ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கட்டும். நிதானமாக வச்சு வதக்கலாம். நல்லா வதங்கி வந்துச்சு பாருங்கள். இப்போ மஞ்சத்தூள் போடுறேன். ஒரு கால் ஸ்பூன் தான் மஞ்சத்தூள், ஒரு ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம்.
இன்னொரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறேன். இது வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான், வேறு எதுவும் போடல, இதே போதும். எப்பவுமே மிளகாத்தூள் நம்ம கிரேவி இதெல்லாம் செஞ்சோம்னா மிளகாத்தூள் எண்ணெயில் வதக்கிட்டோம்னா நம்ம அந்த கசப்பு அது காரம் வாடெல்லாம் இருக்காது, நல்லாயிருக்கும், டேஸ்ட் கூடுதலாக இருக்கும். இப்போ பாவக்காய் போட்டு நல்லா கிளறி கொடுத்துட்டு அப்புறம் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கலரிட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு மூணு கொதி வச்சோன்னா, ஆனால் ரொம்ப நேரம் சிம்மில் தான் வேக வைக்கணும், அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும் அது. இப்போ த நம்ம தண்ணி ஊற்றி உடச்சிடணுன்னா அந்த புளிப்பு வந்து நல்லா பிடிச்சிக்கும். அதில் தண்ணி பாருங்கள், திட்டமாக வச்சுக்கிறேன் தண்ணி. நான் ஒரு பெரிய கிளாஸில் ஒரு கிளாஸ் வச்சுருக்கேன். ஏன்னா பாவக்காய் வேகணும். அப்போல்லாம் அம்மா படு அடுப்பில் நல்லா வேக வச்சுட்டு வடிகட்டிட்டு அந்த தண்ணியை எங்களுக்கு கொடுத்துருவாங்க, அந்த பாவக்காவை பொரித்து கொடுத்துருவாங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும். இது இப்போல்லாம் எங்கே அந்த அளவுக்கு கசப்பே இல்லை இப்போல்லாம் வர பாவக்காய். அதனால தான் நான் தக்காளி போட்டு இதுமாதிரி கிரேவி மாரி பண்ணிடுறேன். அங்கே சுகர் பேஷண்ட்டுங்க எல்லாருமே சாப்பிடுவாங்க பாவக்காய். ஆனால் அது கசப்பு இருக்கிறதுனால நிறைய பேர் இது விரும்பி சாப்பிட மாட்றாங்க. இதுமாதிரி தக்காளி கொஞ்சம் கூடுதலாக போட்டு செஞ்சு பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். இருங்க வெந்துச்சா பார்த்துறேன். வேகலை வேகலை, இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும். நம்ம சிம்மில் வச்சுடுவோம். நல்லா அந்த எண்ணெய் வந்து கொஞ்சம் லேசாக மிதந்து வரணும், அப்போ தான் நம்ம ஆஃப் பண்ணணும். இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுடலாம். ஏன்னா கொத்தமல்லி தூக்கி போட்டுருவாங்க, கொஞ்சம் வெந்துதுன்னா சாப்பிடுவாங்க. அதுக்காக தான் பாதியிலே போட்டுறேன். இது இன்னும் கொஞ்சம் வரட்டும் நல்லா. பார்த்தீங்களா எவ்வளோ திக்காக வந்துச்சு. நிதானமாக வேக வைக்கணும். இப்போ எடுத்து பரிமாறி சாப்பிட்லாம். பாருங்கள், இந்த கிரேவி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ஒரு தயிர் சாதத்துக்கு கூட நல்லாயிருக்குங்க இது. நிறைய வாட்டி நாங்கள் தயிர் சாதம் செய்ய சொல்லி செஞ்சுருக்கோம், அவ்வளோ நல்லாயிருக்கும். பாருங்கள், வெறும் சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இது பார்க்க பிடிக்கல அப்படின்றவங்க கூட இதுமாரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இப்போ புரட்டாசி மாதம் கவுச்சிலாம் சாப்பிடாதவங்களாம் இதெல்லாம் செஞ்சு சாப்பிடுங்க. பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் செஞ்சு போய் கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.